Please subscribe Sadhguru Sai Creations.
Eczema நிறைய பேருக்கு இந்த மூட்டுகள் பகுதியிலோ எக்ஸ்டர்னல் ரீஜியனில் கால் பகுதியெல்லாம் வந்து பார்த்தோம்னா கருமை நிறத்தில் எக்ஸிமா இருக்கும், கரப்பான் அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ட்ரைனஸ், உடலில் முகத்தில் இருக்கக்கூடிய கருமை நிற திட்டுக்கள் வந்து மறைய ஆரம்பிக்கும். இந்த பொடியை ஃபேஸ் பேக்காக கூட நம்ம பயன்படுத்தலாம். ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்பொழுதே சொல்லுவோம், இது வந்து இன்டர்னல் உள்ளுக்கு சாப்பிட்ற மருந்து cure ஆகிறதுக்கான medicines இருக்குது, பட் எக்ஸ்டர்னலாக நீங்கள் இதெல்லாம் வீட்டில் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சருமம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு முக்கியமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எலிமினேட் ஆகணும்னா மிக சிறந்த ஒரு மூலிகை அதுதான் பரங்கிப்பட்டை அப்படின்னு சொல்லுவோம். நிறைய பேர் இந்த மூலிகையை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க. சித்த மருத்துவத்தில் அந்த தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் அப்படின்னா தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுனாலும் நம்ம வந்து பரங்கிப்பட்டையை பயன்படுத்துகிறோம். பொட்டானிக்கல் நேம் சிம்லக்ஸ் சைனா அப்படின்னு சொல்கிறோம். இந்த பரங்கிப்பட்டையில் அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குது, எதற்கெல்லாம் இந்த பரங்கிப்பட்டை பயன்படுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம உடல் அதிகமான உஷ்ணம் இருக்கும்போதோ, கண்ணெரிச்சல் இருக்குது, அதிகமான ஹேர் ஃபால் இருக்குது, ட்ரை ஸ்கின், எக்ஸிமா, சொரியாசிஸ், இந்த மாதிரி பலதரப்பட்ட தோல் நோய்கள் எவ்வளவோ நம்ம வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துப்போம். அதே மாதிரி டீனேஜில் இருக்கவங்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் அடிக்கடி முகத்தில் வந்து ஆக்னி வெல்ஹாரிஸ் அப்படின்ற ஒரு முகத்தில் ஒரு முகப்பருக்கள் வர மாதிரி ஒரு சிம்டம்ஸ் தெரியும். இதற்குமே நம்ம வந்து இந்த பரங்கிப்பட்டையை ரொம்ப ஈஸியாக பயன்படுத்தலாம். இது இன்டர்னலாக அது உள் மருந்தாகவும் வெளிப்பிரயோகத்திற்கும் இதை வந்து பயன்படுத்தலாம். முதல்ல இந்த பரங்கிப்பட்டை அப்படின்னு சொல்கிற இந்த மெடிசன், இதனோட பொடி, பரங்கிப்பட்டை பொடியும் நமக்கு வந்து கிடைக்கும். எக்ஸ்டர்னலாக வெளிப்பிரயோகத்தில் நம்ம எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, நமக்கு நீண்ட நாட்களாக தோலில் வந்து பிரச்சனை இருக்கும், ட்ரை ஸ்கின் இருக்கும், எக்ஸிமா நிறைய பேருக்கு இந்த மூட்டுகள் பகுதியிலோ எக்ஸ்டர்னல் ரீஜியனில் கால் பகுதியெல்லாம் வந்து பார்த்தோம்னா கருமை நிறத்தில் எக்ஸிமா இருக்கும், கரப்பான் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கரப்பான் நோய்க்கு இந்த பரங்கிப்பட்டை பொடியை எடுத்து மஞ்சளோடு கலந்து நம்ம வந்து அந்த இடத்துல அப்ளை பண்ணணும். நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்பொழுதே சொல்லுவோம், இது வந்து இன்டர்னல் உள்ளுக்கு சாப்பிட்ற மருந்து cure ஆகிறதுக்கான medicines இருக்குது, பட் எக்ஸ்டர்னலாக நீங்கள் இதெல்லாம் வீட்டில் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த பரங்கிப்பட்டை பொடியோட மஞ்சள் கொஞ்சம் சேர்த்து கோகோனட் ஆயில் விட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த இடத்துல நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இல்லை நம்ம குளியல் பொடியாகவும் இதை வந்து பயன்படுத்தலாம். குளியல் பொடி தயாரிக்கும் பொழுது இந்த பரங்கிப்பட்டையை சேர்க்கலாம். இதுக்கு வந்து பச்சை பயிறு முக்கியமாக தேவைப்படுது. பச்சை பயிறு, கருஞ்சீரகம், கார்போக அரிசி, கோரைக்கிழங்கு, பூலாங்கிழங்கு, வெட்டிவேர், நன்னாரி இதனோட பரங்கிப்பட்டையும் சேர்த்து நம்ம அரைக்கணும். ஸோ எல்லா மூலிகையும் விடமும் கொஞ்சம் ஒரு 100-200 கிராம் இந்த பரங்கிப்பட்டையை அதிகமாக சேர்த்து ஃபைன் பவுடரை அரைச்சிட்டு இதை உடல் முழுவதுமே நம்ம அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்தால் இதனோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ட்ரைனஸ், உடலில் முகத்தில் இருக்கக்கூடிய கருமை நிற திட்டுக்கள் வந்து மறைய ஆரம்பிக்கும். இந்த பொடியை ஃபேஸ் பேக்காக கூட நம்ம பயன்படுத்தலாம். முகத்தில் கருமை நிற திட்டுக்கள் இருந்தாலோ இல்லை அங்கங்கே நமக்கு வந்து ஹேர் க்ரோத் இருக்கும், பெண்களுக்கு ஒரு சிலருக்கு ஹிர்சுட்டிசம் அப்படின்னு சொல்கிற கண்டிஷன் இருக்கும், இதற்குமே இந்த பொடியை வந்து எக்ஸ்டர்னலாக பயன்படுத்தலாம். வெறும் பரங்கிப்பட்டை பொடியை நம்ம எதற்கு பயன்படுத்தலாம்னா தலையில் டேண்ட்ரஃப் இருக்குது, ஹேர் ஃபால் இருக்குன்னா பயன்படுத்தலாம். பரங்கிப்பட்டை பொடியோட சம அளவு கடுக்காய் பொடியும் இதனோட சேர்த்துக்கணும். ரெண்டும் சேர்த்து நல்லா கலந்து நம்ம தண்ணீர் விட்டோ இல்லை தேங்காய் பால் சேர்த்து தலையில் நம்ம அப்ளை பண்ணிக்கணும். அந்த மாதிரி தலையில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்பொழுது வாரத்துக்கு 2 நாள் இதை ஃபாலோ பண்ணோம்னா டேண்ட்ரஃப் இருந்தாலும் சரி, தலையில் வந்து சின்ன சின்னதாக ஃபாலிகுலைட்டிஸ் கண்டிஷனோ இல்லை ரூட்லேருந்து எனக்கு வந்து முடி வெளியில் வருதுன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி கண்டிஷன் எல்லாமே நிச்சயமாக குணமாகுதுன்னு சொல்லலாம். இப்போ இந்த பரங்கிப்பட்டை வந்து எக்ஸ்டர்னலாக நம்ம எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தோம். முக்கியமாக இந்த வெரிகோஸ் வெயின் பிரச்சனை இருக்கும் நிறைய பேருக்கு. வெரிகோஸ் வெயின் குணமாகணும்னாலும் இந்த பரங்கிப்பட்டையை நம்ம பயன்படுத்தலாம். வெரிகோஸ் வெயின் இருக்கிறவங்க இந்த பரங்கிப்பட்டையோட மஞ்சள் சேர்த்துக்கணும். முருங்கை ஆயில் அப்படின்னு சொல்கிறோம், முருங்கை விதையிலிருந்து எடுக்கக்கூடிய தைலம் எண்ணெய், இது வந்து ஒரு 10 சொட்டு அதில் விட்டு அதுக்கப்புறம் வெந்நீர் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் இளம் சூடாக இருக்கும்போதே காலில் எங்கெல்லாம் நமக்கு வந்து வெயின்ஸ் வந்து தெரியுதோ, ஸ்பைடர் வெயின்ஸ் அப்படின்னு ஸ்டார்டிங்கில் சொல்லுவோம். சிலருக்கு இந்த தொடை பகுதியில் காஃப் மசில்ஸ்லலாம் நல்லாவே வந்து வெயின்ஸ் ரொம்ப பல்ஜாக தெரியும். அந்த இடத்துல வந்து நம்ம இந்த மிக்ஸ் பண்ண இந்த பரங்கிப்பட்டை பொடியை நம்ம அப்ளை பண்ணிவிட்டு அரை மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணால் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து இதில் தெரிய ஆரம்பிக்குது. ஸோ பரங்கிப்பட்டை இந்த மூலிகையை எக்ஸ்டர்னலாக இதற்கெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம். இன்டர்னலாக பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மெடிசனை பற்றி இப்போ நான் சொல்கிறேன். உள்பிரயோகமாக நம்ம பல வருஷமாக இந்த மெடிசனை வந்து பயன்படுத்துகிறோம். ஒரு பெஸ்ட்டு, ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான மெடிசன். இந்த மெடிசனை கொடுத்தா கண்டிப்பாக இந்த நோய் குணமாகும்.
எந்தெந்த நோய்கள் அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய அதிகமான உஷ்ணம், இன்டைஜஷன், செரியாமை பிரச்சனை இருக்குது, தோல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, எக்ஸிமா, சொரியாசிஸ், இந்த சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். சொரியாசிஸ்னால் தமிழில் காலாஞ்சக படைன்னு சொல்லுவோம். சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு இருக்குன்னா இதை காலாஞ்சக வாதம். ரொம்ப வருஷமாக சொரியாசிஸ் கண்டிஷன் இருந்துச்சுன்னா நாளடைவில் அது வந்து வாதம் நோயாக மாறும். ஸோ அப்போ எலும்புகள்லாம் ரொம்ப வலி நமக்கு தெரியும். அப்போ அந்த காலாஞ்சக வாதம் சரியாகணும்னாலும் இதை பயன்படுத்தலாம். அதுதான் மேக சாந்தி சூரணம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மேகசாந்தி சூரணம் நீங்கள் நிறைய சித்தா ஹாஸ்பிட்டல்ஸில் கிடைக்கும், சித்தா ஃபார்மசியில் கிடைக்கும். இதை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். பேசிக்காக எந்த வகையான சரும நோய்களாக இருந்தாலும் இதை நம்ம பயன்படுத்தலாம். இதில் முக்கியமான ஒரு மூலிகை அப்படின்னா பரங்கிப்பட்டை தான். இதனோட வேறு என்னென்ன மூலிகைகள் சேருதுன்னா பரங்கிப்பட்டையோட அமுக்ரா பொடி வந்து சேருது. அமுக்ரா பொடி, பரங்கிப்பட்டை பொடியோட அமுக்ரா பொடி இதில் சேருது. சீந்தில், ஏலம், கடுக்காய் இது எல்லாமே முக்கியமான மூலிகை. இதனோட வந்து பார்த்தோம்னா வால்மிளகு, கோஷ்டம் இந்த மூலிகைகளும் சேருது. இது எல்லாமே சேர்த்து ஒரு சூரணமாக கொடுக்கறது தான் மேக சாந்தி சூரணம். பேரில் இருக்கிற மாதிரி உடலில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய அந்த தோல் சார்ந்த பிரச்சனைகள், இன்னும் ஒரு சிலருக்கு வெனீரியல் டிசீசஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மேகசாந்தி சூரணம் பயன்படுத்தலாம். ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய சருமம் சார்ந்த இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குணப்படுத்தவும் நமக்கு இந்த மேகசாந்தி சூரணம் பயன்படுது. இந்த சூரணம் எடுக்கும் பொழுது சில உணவு முறைகள், பத்திய முறைகள் ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கு என்னென்ன நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, அடிப்படையிலே நம்ம தோல் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க ரொம்ப புளித்த உணவுகள், புளித்த மாவோ, புளித்த தயிர், புளிப்பாக இருக்கக்கூடிய உணவுகளை அவாய்ட் பண்ணணும். சீ ஃபுட்ஸ் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஸோ கடல் சார்ந்த உணவுகள் இருக்கிறவங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் சித்தா medicines எடுக்கிறோமோ இல்லையோ, ஆனால் தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் இதெல்லாமே ஜென்ரலாகவே நம்ம அவாய்ட் பண்ணணும். அடுத்தது ஊறுகாய் வகைகள், எண்ணெயிலே பொரித்த உணவுகள், இது எல்லாமே நம்ம டோட்டலாக அவாய்ட் பண்ணால் நிச்சயமாக சருமம் சார்ந்த நோய்கள் மட்டும் இல்லை, உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் இது எல்லாமே நமக்கு குணமாகும். இந்த பரங்கிப்பட்டையிலேருந்து செய்யக்கூடிய நிறைய மெடிசன்ஸை பற்றி பார்த்தோம். அதில் முக்கியமாக இந்த மேக சாந்தி சூரணம் தான் கொடுத்தாவே சக்ஸஸ். இது சாப்பிட்டா நமக்கு வந்து நிச்சயமாக இது குணமாகும் அப்படின்னா தோல் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக குணமாகும். ஸோ இந்த பதிவில் ஒரு முக்கியமான மூலிகை பரங்கிப்பட்டையை பற்றி சில விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.